Hello all, Bigg Boss live updates. இப்போ வந்து prajin வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. என்னென்னா, பாரு வந்து இப்போ சமைச்சு முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி பாரு மட்டும் இல்லை, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அமித் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அமித்தும் பாருவும் சேர்ந்து தான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த பீட்ரூட்டு கிச்சடியோ என்னமோ பண்ணாங்க. ஸோ இது வந்து எல்லோரும் சமைச்சு முடிச்சுட்டு பாரு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சாப்பிட உட்காந்துட்டாங்க. அதை பார்த்த உடனே அவன் prajinக்கு வந்து பொறுக்காதே, அவனுக்கு எங்கேருந்து தான் இந்த மாதிரிலாம் வருதுன்னு தெரியல. நீங்கள் எப்படி இப்போ சாப்பிட்லாம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்கர்ஷன் போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிடணும். நீ யார் அது சொல்கிறதுக்கு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அவங்க எப்போ சாப்பிடணும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்கவுங்க டிசைட் பண்ணுவாங்க. இப்போ ஏதாவது ரூல் இருக்கா என்ன? பிக் பாஸ் ரூல் போட்டிருக்காங்களா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து பாரு சாப்பிடணும், இல்லை வார்டன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு? அப்படி எந்த ரூலுமே கிடையாது. பாரோட விஷயத்தில் மட்டும் எதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அக்கறை? எப்படி தெரியுமா கேட்குறாங்க, அது எப்படி சாப்பிட்லாம், உங்களை யார் சாப்பிட சொன்னா? திவ்யா கூட தான் வந்து பாருவை என்னென்னமோ பிடிச்சி வம்புக்கு இழுத்துட்டே இருந்தாங்க மார்னிங் லைவ்ல. அதெல்லாம் வந்து பேசுகிற மாதிரியா இருக்குது. பாரு அதுக்கு வந்து நைஸாக வந்து ரிப்ளை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திவ்யா போயிட்டு பிரின்சிபல் கிட்ட வந்து ஒப்பிக்கிறாரு, அவங்க இந்த மாதிரி பேசினாங்க, அதனால நானும் வந்து அப்படியே ரைம்ஸில் வந்து பேசிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய விஷயம் பண்ண மாதிரி. இன்னொரு விஷயம் அமித் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இனிமேல் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண வேண்டாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைச்சதோட போதும், இது அவங்களோட டியூட்டி, அவங்க பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு. என்ன ஒரு ரூட்னஸ், எதுக்கு இப்படி இல்லை? அவங்கள வந்து ஒரு கோ கண்டஸ்டன்ட் தானே, ஏன் வந்து இந்த மாதிரி மதிக்காமல் இருக்கீங்க? மதிக்க கூட தேவை, கொஞ்சமாவது ஹியூமனிட்டியில் பேசுங்கப்பா, இல்லைன்னா ஒரு எம்பதி கொடுங்கப்பா.